இதுதான் பிஜேபியுடைய பத்தாண்டு கால டிராவல் ட்ராக். பார்த்துக்கிட்டே வர்றோம்ல, எங்கேயாவது பிஜேபியை வீழ்த்த முடிஞ்சுதா? வீழ்த்த முடியல. அப்போ அவங்க கொண்டு வர்ற சட்டங்கள்லாம் வீழ்த்த முடியல, கோர்ட்டுக்கு போய் அவங்கள வீழ்த்த முடியல. இப்படி ஒரு நிலைமையில ஒரு கட்சி பயணப்பட்டா என்ன ஆகும்? இந்த விஜய் படத்தில் ஒரு டைலாக் வரும், நான் ஒரு முடிவெடுத்தா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். அது மாதிரி தான் அன்னைக்கு அமித்ஷாவும் மோடி ஆயிட்டாங்க. அவங்க ஒரு முடிவு எடுத்தா எடுத்தது தான், அவங்க பேச்ச அவங்களே திரும்ப கேட்க மாட்டாங்க. அந்த நிலைக்கு அவர்கள் போய்விட்டார்கள். அவர்களை யாராலும் வீழ்த்த முடியவில்லை. தேர்தல் அரசியலையும் வீழ்த்த முடியல. கூட்டணியெல்லாம் வச்சு பார்த்தாச்சு, இந்தியா கூட்டணிலாம் ஒன்றும் செல்ஃப் எடுக்கலை, எல்லாம் பிஞ்சு பீராய் போயிட்டாங்க. ஒரு தேர்தலுக்கு கூட தாங்காம போயிட்டாங்க. அகில இந்திய நிலைமை அகில இந்திய நிலைமை சட்டப்படியும் வீழ்த்த முடியவில்லை, அரசியல் ரீதியிலும் வீழ்த்த முடியவில்லை. இப்படிப்பட்ட வலிமையான ஒரு சக்தியைத்தான் தமிழ்நாடு வீழ்த்தி இருக்கிறது.